மருத்துவ காப்பீடுகளுக்கு ஜிஎஸ்டி வரி முற்றிலுமாக நீக்கி உள்ளதற்கு நாமக்கல் மாவட்ட பொதுமக்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். வரும் காலங்களில் கூடுதலாக மருத்துவ காப்பீடுகள் எடுப்பதற்கு இந்த வரி குறைப்பு வழிவகுக்கும் என்றும் அவர்கள் நம்பிக்கை தெரிவித்தனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
மக்கள் பயன்படுத்தும் பல்வேறு பொருட்களுக்கு சரக்கு சேவை வரி விகிதம் ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்ட நிலையில் தனிநபர் மருத்துவ மற்றும் ஆயுள் காப்பீடுகளுக்கு விதிக்கப்பட்டு வந்த பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி வரி முழுமையாக நீக்கப்பட்டுள்ளது அனைவரிடமும் வரவேற்பை பெற்றுள்ளது. இதன் மூலம் நடுத்தர மக்கள் மற்றும் முதியோர் பயன்பெறும் வகையில் காப்பீடுகளுக்கான பிரீமியம் குறைந்து அனைத்து தரப்பு மக்களும் மருத்துவ காப்பீடுகளை பெற வேண்டும் என்பதற்காக மத்திய அரசு இந்த முடிவை எடுத்துள்ளது. தற்போது காப்பீட்டு சேவைகள் பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரி விதிக்கப்படுகிறது. தற்போது அறிவித்துள்ள மாற்றத்தின் மூலம் அனைத்து தனிநபர் ஆயுள் காப்பீடுகள், என்டோமெண்ட் திட்டங்கள், ஃபேமிலி ஃப்ளோட்டர்கள், மூத்த குடிமக்களுக்கான பாலிசிகள், கால காப்பீடு உள்ளிட்டவை இப்போது பூஜ்ய ஜிஎஸ்டி பிரிவின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளன. மறு காப்பீடுடன் சேர்த்து மூத்த குடிமக்கள் திட்டங்கள் உட்பட அனைத்து தனிநபர் சுகாதார காப்பீட்டுக் கொள்கைகளுக்கும் இந்த விலக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. முழு வரி விலக்கால் காப்பீடுகளின் பிரீமியம் தொகை சுமார் பதினைந்து சதவீதம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் மருத்துவ காப்பீடுகளை எடுத்துக்கொள்ள முடியும் என்றும் நாமக்கல் மாவட்ட பொதுமக்கள் இதற்கு வரவேற்பு தெரிவித்து நன்றி கூறுகின்றனர்.
இந்த ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோ அறிவிச்சது எல்லா மக்கள் எல்லாத்துக்குமே பெரிய வரவேற்பான விஷயம். இது பாரத பிரதமர் வந்து நம்ம நாட்டு மக்களுக்கு ஒரு தீபாவளி பரிசு அளிச்சிருக்காங்க. அதுல மிக முக்கியமா பார்த்தோம்னா நம்ம மருத்துவ காப்பீட்டு திட்டமானது பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி இருந்ததை இப்போ வந்து ஜீரோ பர்சன்ட் அறிவிச்சிருக்காங்க. இப்போ எல்லாருமே வந்து நம்ம பாலிசி போட்டுட்டு இருந்திருப்போம். ஜிஎஸ்டி வந்து இனிமேல் கணிசமாக மருத்துவ காப்பீட்டுல குறையறதுனால இனிமே எல்லாரும் பாலிசி இன்னும் அதிகமாக போடுவாங்க. நானும் இது வரைக்கும் போட்டுக்கிட்டு இருந்தது குடும்பத்தில் இன்னும் நம்ம இன்க்ரீஸ் பண்ணி எல்லாத்துக்கும் போடலாம்னு இது பண்றோம். செப்டம்பர் இருபத்தி ரெண்டு இந்த இதை எதிர்பார்த்து மக்கள் எல்லாரும் ஆவலாக காத்திருக்கோம். நன்றி.
சுதந்திர தினத்துக்கு வந்து மிக முக்கியமான அறிவிப்பை வந்து மோடி ஐயா வந்து அறிவிச்சிருக்காரு. அந்த இது என்னன்னா ஜிஎஸ்டி வந்து தீபாவளி பரிசாக கொடுக்குறனாரு. இப்பயே நம்ம வந்து இப்போ இந்த மாசமே இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வருதுன்னு சொல்லினாங்க. ரொம்ப வரவேற்கத்தக்க இதாக இருக்கு. ஏன்னா மருத்துவ காப்பீட்டில் வந்து பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி இருந்தது. இப்போ அது வந்து அது ஜீரோ பர்சன்டாக மாற்றி இருக்கிறது ரொம்ப ரொம்ப சாமானிய மக்கள் மருத்துவ காப்பீடு எடுக்கிறதுக்கு மிக உத்வேகமாக இருக்கும். இந்த பாலிசியை வந்து எடுக்க நிறைய பேர் எடுப்பாங்க. இப்போ வந்து முன்ன வந்து அதிகமாக இருக்கும், பதினெட்டு பர்சன்ட் ஜீரோ ஆனதுனால நிறைய பேர் எடுக்கிறதுக்கு இதாக இருக்கு.
இதுவரை ஆயுள் மற்றும் மருத்துவ காப்பீடு எடுக்காதவர்கள் கூட இந்த அறிவிப்பு நடைமுறைக்கு வந்தவுடன் ஆர்வத்துடன் ஆயுள் மற்றும் மருத்துவ காப்பீடுகளை எடுத்துக்கொள்வார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ் கண்ணன்.